அடியார்களே, நாம் முன்னோர்களுக்கு திதி செய்கின்றோம். அப்பொழுது மூன்று பிண்டங்களை வைத்து பூஜை செய்கின்றோம். மூன்று பெரிய பிண்டங்கள், அதன் மீது மூன்று சிறிய பிண்டங்களை வைத்து பூஜை செய்கின்றோம். இது எதற்காக என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். முதல் பிண்டம் பெரியது தந்தையாகவும், அது மேலே உள்ள சிறிய பிண்டம் தாயாகவும், இரண்டாவது பிண்டம் பெரியது பாட்டனாகவும், அதன் மேலே உள்ள சிறிய பிண்டம் பாட்டியாகவும், மூன்றாவது பெரிய பிண்டம் முப்பாட்டனாகவும், அதன் மீது மேலே உள்ள சிறிய பிண்டம் முப்பாட்டியாகவும், இப்படியாக மூன்று தலைமுறைகளுக்கு பெயர்கள் சொல்லி பிண்டங்களுக்கு திதி கொடுத்து பூஜை செய்கின்றோம். அதோடு 21 தலைமுறைகள் முன்னோர்களுக்கு பெயர்கள் சொல்லாமல் நாம் திதி கொடுக்கின்றோம். மூன்று பிண்டங்களையும் ஒன்றோடு ஒன்று இணைத்து பூஜை செய்து நாம் குடும்பத்துடன் மனமகிழ்ச்சியாக வாழ்கின்றோம். அனைவரும் முன்னோர்களுக்கு திதி கொடுத்து சிறப்பாக வாழுங்கள். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், திருச்சி.